குடும்பம், வீடு என்ற வார்த்தைகள் பூமியில் அன்பான சமூகத்தின் மிகச்சிறிய அணியாக கருதப்படலாம்.
가족, 가정, 이 표현은 이 지상에서 사랑의 공동체로서 최소의 어떤 단위가 아닐까 하는 생각이 듭니다. 그렇다면 가족 안에서 부모로부터 받게 되는 내리사랑도 있지만 부모님 향해서 우리 자녀들이 해야 될 효의 어떤 그 도리도 우리가 빼놓을 수 없는 사랑의 덕목이 아니겠습니까?
ஆனால் ஒரு குடும்பத்தில் நம் பெற்றோரிடமிருந்து பெரும் அன்பு மட்டுமல்லாமல் பிள்ளைகளாகிய நாம் நம் பெற்றோரிடம் கடைபிடிக்க வேண்டிய பிள்ளைக்குரிய கடமைப்பணியும் இருக்கிறது. இது அன்பின் நற்பண்பு என்ற அடிப்படையில் தவிர்க்கப்பட முடியாது இல்லையா?
예, 그래서 오늘 성경에서는 이 효에 대한 부분들을 어떻게 가르치고 있는가?
பிள்ளைக்குரிய கடமைப்பணியைப் பற்றி வேதாகமம் நமக்கு எவ்வாறு கற்பிக்கிறது? இது வேதாகமத்தில் இருக்கிறதல்லவா?
성경에는 없는 것인가? 예, 성경에도 역시 있습니다.
மெய்யாகவே வேதாகமத்தில் இருக்கிறது.
예, 성경에도 지상에서의 어떤 그 효를 통해서 하늘의 효를 또한 배우게끔 하신 하나님의 깊은 섭리가 있습니다.
வேதாகமத்தில் பூமியின் பிள்ளைக்குரிய கடமைப்பணியின் வாயிலாக பரலோகத்தில் பிள்ளைக்குரிய கடமைப்பணியைப் பற்றி நமக்கு கற்பிக்கும் தேவனுடைய ஆழமான அருட்திட்டம் உள்ளது.
이 땅에서도 부모님에게 우리 자녀들은 잘 해야 될 줄 믿습니다.
பிள்ளைகளாகிய நாம் இந்த பூமியில் நம் பெற்றோர்களுக்கு நன்றாக செயல்பட வேண்டும் என்று நம்புகிறேன்.
뭐 가까이 계신 부모님들은 여러분들이 또 자주 찾아뵈 주시고, 먼 곳에 계신 부모님들은 전화로라도 인사드릴 수 있는 시간을 가져주시면 감사하겠습니다.
தயவுசெய்து உங்கள் அருகிலுள்ள பெற்றோரை அடிக்கடி சந்தியுங்கள். உங்கள் பெற்றோர் தொலைவில் இருந்தால் அவர்களிடம் தொலைபேசியில் ஹலோ சொல்வதற்கு நேரத்தை ஒதுக்குங்கள்.
우리 하나님께서는 효에 대한 계명을 어떻게 정해주고 계신지 출애굽기 이십 장 십이 절의 말씀 함께 보도록 하겠습니다.
தேவன் பிள்ளைக்குரிய கடமைப்பணியை எப்படி ஸ்தாபித்திருக்கிறார் என்பதை பார்க்க யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனத்தை பார்ப்போம்.
출애굽기 이십 장 십이 절의 가르침을 보시면 네 부모를 공경하라.
யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதாவது: உன் தேவனாகிய கர்த்தர் உனக்குக் கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
그리하면 너희의 하나님 나 여호와가 네게 줄 땅에서 네 생명이 길리라 하고 했습니다.
இது பத்து கட்டளைகளில் தேவனால் தெளிவாக குறிப்பிடப்பட்ட ஒரு வரியாகும்.
십계명 가운데도 하나님께서 명시해 놓으신 대목이기도 합니다.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றால் பிள்ளைக்குரிய கடமைப்பணியை செய்ய வேண்டும் என்று அர்த்தமல்லவா?
네 부모를 공경하라. 다시 말해서 효도하라는 것 아니겠습니까?
ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின் போதனையை ஆராய்ந்து பார்ப்போம்.
디모데전서 오 장 삼 절의 가르침을 살펴보도록 하겠습니다. 만일 어떤 과부에게 자녀나 손자들이 있거든 저희로 먼저 자기 집에서 뭘 행하라고요?
விதவையானவளுக்கு பிள்ளைகளாவது பேரன் பேத்திகளாவது இருந்தால் இவர்கள் முதலாவது தங்கள் சொந்த குடும்பத்தை தேவபக்தியாய் நாம் என்ன செய்ய வேண்டும் விசாரித்து பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில்
효를 행하여 부모에게 보답하기를 배우게 하라.
நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள்.
이것이 하나님 앞에서 받으실 만한 것이니라 했습니다.
அது நன்மையும் தேவனுக்கு முன்பாக பிரியமுமாயிருக்கிறது.
예, 자기 집에서 효를 행하는 법을 배울 수 있도록 지도하고 가르치라고 이렇게 성경은 알려주고 계십니다.
தங்கள் குடும்பத்தாரிடம் பிள்ளைக்குரிய கடமைப்பணியை செய்ய அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று வேதாகமம் அறிவுறுத்துகிறது.
우리 하나님께서 하나님의 계명 가운데 부모님에게 효도해야 된다는 사실도 우리 자녀들에게 일깨워 주셨기 때문에 우리가 다시 한번 이 땅의 가족 또 하늘의 가족 한번 다 같이 또 생각해 볼 수 있는 그런 시간을 가졌으면 좋겠습니다.
தம்முடைய கட்டளைகளில் பெற்றோருக்கு பிள்ளைக்குரிய கடமைப்பணியை செய்ய வேண்டும் என்பதை தேவன் நமக்கு தெரியப்படுத்தியதால் இந்நேரத்தில் பூமியின் குடும்பத்தை குறித்தும் பரலோக குடும்பத்தை குறித்தும் சிந்திக்க இந்த நேரத்தை எடுத்துக்கொள்வோம்.
레위기서 십구 장의 말씀도 우리 한번 보시면서 성경에는 효에 대한 부분과 부모 공경에 대한 부분을 어떻게 설명하고 있는지를 계속 살펴봅시다.
லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்திற்கு சென்று பிள்ளைக்குரிய கடமைப்பணி மற்றும் பெற்றோர்களை கனம் பண்ணுதல் பற்றி வேதாகமம் எவ்வாறு விவரிக்கிறது என்பதையும் பார்ப்போம். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
레위기서 십구 장 삼 절의 말씀 살펴보도록 너희 각 사람은 부모를 어떻게 하라고요?
உங்களில் அவனவன் தந்தன் தாய்க்கும் தந்தன் தகப்பனுக்கும் நம் பெற்றோருக்கு என்ன செய்ய வேண்டும், பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள்.
부모를 경외하고 나의 안식일을 지키라.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
나는 너희 하나님 여호와니라 하였습니다. 곳곳에 하나님께서는 계명으로 부모님에 대한 경외하는 마음에 대해서, 부모님에 대한 사랑의 마음에 대해서 계속 또 지적을 하고 있습니다.
வேதாகமத்தில் தேவன் தமது கட்டளைகளின் வாயிலாக நம் பெற்றோர்களுக்கு பயந்து அன்பு கூறுவதின் முக்கியத்துவத்தை தொடர்ந்து வலியுறுத்துகிறார்.
부모가 자식에게 주는 내리사랑만 성경에 있는 것이 아니라 우리 자녀들이 부모님에 대해서 해야 될 도리를 계속 설명하고 계시기 때문에 이것이 그저 성경 속에서 우리 이 세상을 살아가는 데 있어서 도움이 되는 그런 좋은 말씀으로서 교훈적인 내용으로서 기록한 것이 아닙니다.
பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் செலுத்தும் அன்பை மட்டுமே வேதாகமம் குறிப்பிடாமல் பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களிடம் செய்ய வேண்டிய கடமைகளையும் தொடர்ந்து விளக்குகிறது. இது நாம் இந்த உலகில் வாழ உதவும் வகையில் வேதாகமத்தில் எழுதப்பட்ட வெறும் நல்ல போதனை மட்டுமல்ல, இது தேவனால் கொடுக்கப்பட்ட கட்டளையாகும்.
이것은 하나님께서 주신 계명입니다.
நமது பெற்றோர்களிடம் எப்போதும் மரியாதை செலுத்தும் சீயோனின் குடும்ப உறுப்பினர்களாக மாற நீங்கள் அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
부모님에게 공경의 예를 항상 할 수 있는 그런 우리 시온의 가족들이 다 될 수 있도록 또 노력해 주시기를 부탁드리겠습니다.